Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா, நல்ல தமிழில் எழுத வேண்டுமா அப்படின்னு சொல்லக்கூடிய கி பரந்தாமன் அவர்களுடைய நூலிலிருந்து அடுத்த பார்ட் வீடியோ. சில தமிழாட்சி சொற்கள் அப்படிங்கிறது. இந்திய நாடு மாநில சீரமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் முதல் நாள் என்ன செஞ்சுன்னா நடைமுறைக்கு வந்துச்சு. தமிழகம் சென்னை மாநிலம் அப்படின்ற பெயரால இயங்கிக்கிட்டு வருது. தமிழகத்துல வாழக்கூடிய ரெண்டு புள்ளி ஆறு ஐந்து கோடி மக்கள் தமிழர்களா இருக்கிறதுனால தமிழிலேதான் அரசாங்கம், அரசியல் மன்றம், வழக்கு மன்றம், அலுவலகம் இவை நடைபெற வேண்டும் அப்படின்றது இன்றியமையாதது. மத்திய அரசாங்க தொடர்புக்கு மட்டும் இந்திய மொழி தேவை. உலக நாடுகளினுடைய தொடர்புக்கு விஞ்ஞான அறிவு வளர்ச்சிக்கும் நாட்டு முன்னேற்ற திட்டங்களுக்கும் ஆங்கிலம் தான் கட்டாய தேவையானது அப்படின்னு தான் இன்ன வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணுமா அப்படின்னு கேக்குறாரு. சங்க காலத்துல தமிழகத்துல மூவேந்தர் ஆட்சி புரிந்த போது தமிழ் தான் என்ன இருந்துச்சு, ஆட்சி மொழியாக இருந்துச்சு. பல்லவர்கள் தமிழகத்தை ஆண்ட காலத்திலும் பிற்கால சோழர் ஆண்ட காலத்திலயுமே என்ன செஞ்சாங்க அப்படின்னா தமிழ் தான் ஆட்சி மொழியா இருந்துச்சு. தெலுங்கர்களான நாயக்க மன்னர்கள் வந்த போதும் தமிழ் தான் ஆட்சி மொழியாக இருந்தது. கர்நாடக முஸ்லிம்கள் தமிழகத்தை ஆட்சி செய்த போதும் தமிழ் தான் ஆட்சி மொழியாக இருந்தது. ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்திலையும் தமிழ் தான் ரொம்ப காலம் இருந்துச்சு. ஆங்கிலம் அறியாதவர்களை மாவட்ட தண்டல் நாயகங்களாகவும் காவல்துறை தலைவர்களாகவும் ஆட்சியாளர்களாகவும் நீதிபதிகளாகவும் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. சோ தமிழ்நாட்டில் தமிழ் மக்களோடு தொடர்பு கொள்ள வேணும்னா தமிழ் மக்களை ஆட்சி பொறுப்புணர்ச்சி உள்ளவர்களாக செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம் அப்படிங்கிறது இருக்குது. தமிழகத்தினுடைய தாய்மொழி ஆன தமிழ்ல தான் எல்லாமே நடக்கணும், வேறு மொழியில நடக்க முடியாது. சோ அறிஞர் சிலர் வெளியிட்டவற்றினுடைய தொகுப்பு தான் இங்க கொடுத்திருக்கிறாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் ரிப்போர்ட் அப்படின்றது ஆட்சி அறிக்கை, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது அமர்த்தானை, அப்ரண்டிஸ் அப்படின்னா பயிற்சியாளர், மேனேஜர் மேலாளர், லோயர் டிவிஷன் கிளர்க் அப்படின்னா கீழ்நிலை எழுத்தாளர், அப்பர் டிவிஷன் கிளர்க்னா மேல்நிலை எழுத்தாளர், பில் கலெக்டர்னா தண்டலாளர், ரெக்கார்ட் கீப்பர் ஆவண காப்பாளர், சூப்பர்வைசர் மேற்பார்வையாளர், சூப்பரண்டன்ட் அப்படின்னா மேற்கண்காணிப்பாளர், சர்வீஸ் புக்ஸ் அண்ட் ரோல்ஸ் அப்படின்னா பணியோடும் பணியாளர் பட்டியலும், டிராஃப்ட் அப்படின்னா வரைவு, ரஃப் டிராஃப்ட் அப்படின்னா அரை குறை வரைவு, திருத்தமற்ற வரைவு, ஃபைனல் டிராஃப்ட் திருத்த வரைவு, காப்பினா படி, காப்பியிஸ்ட் அப்படின்னா படி எடுப்போம், கையிருப்பு படி அப்படின்றது ஆபீஸ் காப்பி, ஃபேர் காப்பினா திருத்த படி, டைப்டு காப்பி அப்படின்னா கையால டைப்பா அச்சு பண்ண ஒரு காப்பி, ஃபைல் கோப்பு, கரண்ட் ஃபைல் நடப்பு கோப்பு, நோட் ஃபைல் அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்கன்னா குறிப்பு கோப்பு, அர்ஜென்ட் ஃபைல் உடனடி கோப்பு, சப்மிஷன் ஆஃப் ஃபைல்ஸ் கோப்புகளை மேலிடம் அனுப்புறது, பிளாட்டிங் பேப்பர் அப்படின்னா மை ஒற்றி, கார்பன் ஷீட் my படியோடு மைத்தாள், அந்த அடி படி எடுக்கக்கூடிய ஒரு my paper, கிளர்க்னா எழுத்தாளர், டைபிஸ்ட்னா கை அச்சு எழுத்தர். இது எப்படி வரும் பாருங்க. இது பிரிக்கும் போது கை அச்சு கூட்டர் எழுத்தர் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப எப்படிங்க இது வந்துச்சு அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்று, அதாவது உயிர் வரி முக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படின்ற விதிப்படி இந்த சூழ இருக்கக்கூடிய உகரமானது இங்க இருந்து உயிர் எழுத்து வரனால கெட்டுரும். அடுத்து உடல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெய்யெழுத்து மேல உயிரான உயிரெழுத்து வந்து புணரும் போது கையெச்செழுத்தர் அப்படின்னு பாருங்க. கையெச்சு பொறி, டைப்ரைட்டர். அடுத்து சைக்ளோஸ்டைல் அப்படின்னா படி எடுக்கு கருவி, கரஸ்பாண்டன்ஸ் கடித போக்குவரத்து, கரஸ்பாண்டன்ஸ்ல படிக்கிறேன், தொலைநிலை கல்வின்னு சொல்லுவோம் இல்லையா, கடித போக்குவரத்து. அபிஷியல் லெட்டர் அலுவலகம் பற்றிய கடிதம். பிரைவேட் கரஸ்பாண்டன்ஸ் அப்படின்னா சொந்த கடித போக்குவரத்து, தனியான ஒரு விஷயத்துக்காக. கவர் கூடு, கேரளால இன்னுமே கவர்களை வந்து கூடுன்னு தான் சொல்லுவாங்க. கார்டுனா அஞ்சல் அட்டை. கவரிங் லெட்டர் உடன் உரை கடிதம், கவரிங் லெட்டர். உரைமேல் முகவரி எழுதுவாங்க. நிறைய நம்ம தமிழ் லெட்டர் ரைட்டிங்ல முன்னாடி சின்ன கிளாஸஸ்ல எழுதியிருப்போம். டெஸ்பேச் அனுப்புறது, பேக் பண்ணி அனுப்புங்க. டெஸ்பேச் பை லோக்கல் டெலிவரி நேரில் கொடுப்பது. டெஸ்பேச் பை போஸ்ட் அஞ்சல் வழியா அனுப்புறது. லோக்கல் டெலிவரி புக் நேர்முக கொடுக்க நிலை குறிப்பேடு. டிஸ்கிரிப்ஷன் விளக்கம், ஜெனரல் டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னா பொது விளக்கம். ரெக்கார்டுனா ஆவணங்கள். டெஸ்பேச் ரிஜிஸ்டர் அப்படின்னா அனுப்பியவற்றினுடைய ஒரு குறிப்பேடு. டிஸ்மிசல் அப்படின்னா தள்ளி விடுறது. சஸ்பென்ஷன் விலக்கி வைக்கிறது. ரிமூவல் நீக்கி விடுறது. லீவ் விடுப்பெடுக்கிறது. கேஷுவல் லீவ் நேர்வு விடுப்பு. ஏர்ன்டு லீவ் அப்படின்னா இடுப்பு, ஈட்டிய ஒரு விடுப்பு, ஏர்ன்டு லீவ். சரிங்களா? சில லீவ் போடாம அந்த லீவுக்கு சேலரி வாங்குவாங்க. எக்ஸ்ட்ரானரி லீவ் இயல்பு புறம்பு விடுப்பு, இயல்புக்கு புறம்பாக ஒரு அவசர காலங்கள்ல எடுக்கக்கூடியது. லீவ் ஆன் மெடிக்கல் பிணிச்சான்று விடுப்பு, மெடிக்கலுக்கு பாருங்க, மெடிக்கல் லீவுக்கு பிணி சான்று விடுப்பு. லைன் அப்படின்னா ஊன்று விடுப்பு. டிஸ்பென்சரி ப்ரொசீடிங்ஸ் அப்படின்னா ஒழுங்கு நடவடிக்கை. டிஸ்போசல் முடிவுக்கு கொண்டு வர்றது. இயர் மார்க்டுனா குறி தொக்கிய. எஃபிஷியன்சி திறமை. எம்பெசல்மெண்ட் அப்படின்னா கையாடுறது. எம்ப்ளாயர் வேலை கொடுக்குறவங்க. எம்ப்ளாயி வேலையாள். எம்ப்ளாய்மெண்ட் பியூரோ அப்படின்னா வேலை தேடக்கூடிய நிலையம். என்டோஸ்மெண்ட் அப்படின்னா மேல் எழுத்திடுதல். என்ட்ரி அப்படின்னா பதிவு. எசென்சியல் சர்வீஸ் அப்படின்னா இன்றியமையா ஊழியம். எஸ்டிமேஷன் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு மதிப்பீடு கொடுங்க. ஒரு வீடு கட்டுறாங்கன்னா ஒரு எஸ்டிமேஷன் கேட்பாங்க. ஸோ ரிவைஸ்டு எஸ்டிமேஷன் திருத்தப்பட்ட பதிப்பு. ரஃப் எஸ்டிமேஷன் ஒரு குறிப்பா எவ்வளவு வரும்னு சொல்லுங்க. ப்ரமோஷன் மேல் உயர்வு. ஓவர் டைம் ஃபீஸ் மிகை நேர ஊதியம். ஃபைன் தண்டங்கள், ஃபைன் போடுறது தண்டம். கெசட்டட் ஆபீசர் அரசு செய்தி தாட்பதிவு அலுவலர். நான் கெசட்டட் ஆபீசர் அரசு செய்தி தாட்பதிவிலா அலுவலர். ஜிஓ அரசாணை. கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசாங்கம். பிரிவிலேஜ் தனி சலுகை. மெயின் ஹெட்டிங்ஸ் பெருந்தலைப்புகள். சப் ஹெட்டிங்ஸ் சிறுதலைப்புகள். ஸ்டேஷனரி எழுது பொருட்கள். இன்டென்ட் அப்படின்றது தேவை குறிப்பு. ஸ்டோர்னா பொருள் வைப்பகம். சரியா? அதுக்கப்புறம் இன்டர் டிபார்ட்மெண்டல் டிரான்ஸ்பர் அப்படின்னா துறைகளுக்கு உள்ள மாத்துறது. லிமிட்டட் லியபிலிட்டி அப்படின்னா வரையறை பொறுப்பு. லை ஓவர் அப்படின்னா நிறுத்தி வைக்கிறது. லோக்கல் அலவன்ஸ் இடத்துப்படி. மேனேஜ்மெண்ட் பாடி மேலாட்சி குழு. மிசலேனியஸ் எக்ஸ்பென்ஸ் அப்படின்னா பல்வகை செலவு. எமர்ஜென்சி எக்ஸ்பிரஸ் எதிர்பாராத ஒரு செலவு. அபிஷியல் மேனுவல் அப்படின்னா அலுவலக கையேடு. அவுட்ஸ்டாண்டிங் ஒரு பாக்கி இருக்குது உங்களுக்கு, அவுட்ஸ்டாண்டிங் லோன் காட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அடுத்து ஓவர் சார்ஜஸ் அப்படின்னா அதுக்கு மேல ஒரு சார்ஜ் போடுறது, மிகை செலவு. ஓவர் பேமெண்ட் மிகைப்பட கொடுத்தது. பேட்டன்ட் அப்படின்னா தனி உரிமை. இன்வாலிட் பென்ஷன் அப்படின்னா நோயுற்றார் உதவி சம்பளம். சூப்பர் அன்யூஷன் அப்படின்னா மிகை வயது. பெர்மனன்ட் அப்பாயின்மெண்ட் அப்படின்னா நிலையான வேலை. டெம்பரரி அப்பாயின்மெண்ட் அப்படின்னா ஒரு கொஞ்ச காலத்துக்கு மட்டுமே போடுறது. போஸ்ட்மேன் அஞ்சலாளர்.
ஏர் மெயில் போஸ்ட் அப்படின்னா வானஞ்சல், புக் போஸ்ட்னா நூலஞ்சல், ரிஜிஸ்டர்டு போஸ்ட் அப்படின்னா பதிவஞ்சல், ரிஜிஸ்டர்டு புக் போஸ்ட் அப்படின்னா பதிவு நூலஞ்சல், பார்சல் போஸ்ட் அப்படின்னா பார்சல் பார்சலா கட்டுக்கட்டா அனுப்புறது, எக்ஸ்பிரஸ் டெலிவரினா உடனடி அஞ்சல் அல்லது விரைவஞ்சல். அடுத்து லெட்டர் ரீடைரக்டட் கடிதத்தை திருப்பி செலுத்துறது, சர்டிபிகேட்னா சான்றிதழ், சர்டிபிகேட் ஆஃப் மெரிட் தகுதி சான்றிதழ், சர்வீஸ் ரெஜிஸ்டர் ஊழிய பதிவேடு, மெமோ நினைப்பேடு, ரிமைண்டர் நினைப்பூட்டி, அப்புறம் வந்து ரெமினரேஷன் அப்படின்றது அளிப்பூதியம், ஹானரரியம் அப்படின்னு சொல்றது இலவச பணி, அந்த பணிக்காக கொடுக்கக்கூடியது, ஆனுவல் ரிட்டர்ன் ஒரு வருஷத்துக்கான எவ்வளவு வருது அப்படின்ற விவரம், அக்யூட்டன்ஸ் ரோல்ஸ் அப்படின்னா ஊதியப்படி, என்டர்டைன்மெண்ட் டாக்ஸ் களிக்காக அந்த போ அந்த கேளிக்கைக்காக கட்டக்கூடிய வரி, டெக்னீஷியன்ஸ் தொழில் நுணுக்க வரி, டேர்ம் ஆஃப் ஆபீஸ் அலுவல் காலம், ட்ரேட்மார்க் வணிக சின்னம், அன்கிளைம்டு ப்ராப்பர்ட்டி கேப்பார் இல்லாத சொத்து புறம்போக்கு, ப்ரியாரிட்டிக்கல் வெரிஃபிகேஷனா அந்த பருவத்துக்கு சரிபார்க்கிறது, வியர் அண்ட் டியர் தேய்மானம். சரிங்களா? அடுத்ததா கேஷுவாலிட்டிஸ் தற்செயல் விபத்துகள், கெப்பாசிட்டி அந்த ஒரு தண்ணி தொட்டி எவ்வளவு பிடிக்கும், அந்த மாதிரி ஒரு வாளி எவ்வளவு பிடிக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய கொள்ளளவு கெப்பாசிட்டி. பர்சனல் ஃபைல் தனியால் குறை நிறை மதிப்பீடு, பர்சனல் ஃபைல்னா தனியால் குறையும் நிறையும் மறைவாக பதிவு செய்யக்கூடிய பர்சனல் ஃபைல். கேலண்டர் நாட்குறிப்பு தாள், டைரி நாட்குறிப்பேடு. ஸோ இது வரைக்கும் நம்ம இந்த பார்ட் பார்த்திருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம அடுத்த பார்ட் நிலையங்கள் பார்க்கலாம். நன்றி.